அனைவருக்கும் வணக்கம், நன்றி. நான் சிலம்ப பயிற்சியாளர் சிலம்ப மாஸ்டர் சீனிவாசன். சரி, பெற்றோர்களே, மாணவர்களே, குழந்தைகளே, இப்போ நாம் நடுங்கம்பு பிடிமுறை, நடுங்கம்பு வரிசையில் கைமாற்றல் அலங்கார பாடங்களை நாம் பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் குறிப்பாக நாம் தலைவெட்டு என்ற பிரிவில் நாம் வந்து பாடங்களை பார்த்துட்டு இருந்தோம். ஏற்கனவே நம்ம மூணு பாடம் பார்த்துருக்கோம். தலைவெட்டு அந்த பாடங்கள் பார்த்தோம், அது அடிப்படை. அதுக்கப்புறம் அதன் கூடவே வந்து வாரல் தலைவெட்டு அப்படின்ற ஒரு பாடம் பார்த்தோம், அது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் வெட்டு தலைவெட்டு அப்படின்ற பாடம் பார்த்தோம், இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ இதை விட எல்லாத்துக்கும் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த பாடம், சரிங்களா? இந்த அடுத்த பாடம், இந்த பாடத்தின் பெயர் உருட்டு தலைவெட்டு. என்னது? உருட்டு தலைவெட்டு. சரி, ஏற்கனவே நம்ம பாருங்க இந்த உருட்டு அப்படின்ற பாடம் பார்த்துருக்கோம், அது எவ்வளோ அழகாக இருந்திருக்கு அப்படின்னு அதில் இரண்டு மூன்று வகை நாம் பார்த்துருக்கோம். நம்ம எவ்வளோ அழகாக இருக்கும். சரி, அந்த உருட்டுல இப்போ தலைவெட்டு இந்த பாடம் நாம பார்க்க போகிறோம். சரி, அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? சரிங்களா? சரி, நம்ம பாடத்துக்கு போகலாம். சரி, உங்கள் கம்பை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. Very good. இப்போ நடுங்க பிடிமுறை பிடிச்சிட்டிங்களா? சரி, ரைட். இந்த உருட்டு தலைவெட்டு இந்த பாடம் இதை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம உருட்டு இந்த பயிற்சி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த பயிற்சி மட்டும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நின்ன நிலைமையில இருந்து உருட்டு மட்டும் பாருங்க, உருட்டு ரிலீஸ் இது மட்டும் பண்ணுறீங்களா? முதல்ல வலது கையில் இரண்டு முறை பண்ணுங்க, இடது கையில் இரண்டு முறை பண்ணலாம். ரெடிங்களா? ஸ்டார்ட். பொறுமையாக செய்யுங்க. உருட்டு திரும்பி ரிலீஸ். Very good. உருட்டு திரும்பி ரிலீஸ். வெரி குட். போதும். ம் சரி, ரைட். இப்போ இதை இடது கையில் செய்யுங்க. உருட்டு திரும்பி ரிலீஸ். Very good. உருட்டு திரும்பி ரிலீஸ். ஓகே, சரி. இப்போ பாருங்க, இப்போ இதை இந்த பாடம் நீங்கள் வேகமாக செஞ்சீங்கன்னா தொட தொடர்ச்சியாக உருட்டு செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதே பாடம் பாருங்க, கைமாற்றல் நாம பார்த்துருக்கோம். அதாவது உருட்டு ரிலீஸ் கைமாற்றல், வலது கையிலிருந்து இடது கைக்கு போகணும், மறுபடியும் இடது கையிலிருந்து உருட்டு ரிலீஸ் கைமாற்றல். இந்த பாடம் நாம அதுக்கு அடுத்த நிலையை பார்த்துருப்போம். அது இப்போ பார்க்கலாமா? மறுபடியும் செய்யுங்க. அதே தான், உருட்டு ரிலீஸ் வெட்டு கைமாற்றல். Very good. மறுபடியும் உருட்டு ரிலீஸ் இல்லை வெட்டு கைமாற்றல். சரி, இப்போ அடுத்த பாடம் பாருங்க. அடுத்த பாடம் தான் இந்த உருட்டு தலைவெட்டுக்கு அடிப்படையிலேருந்து நம்ம போவோம். அடிப்படைனாக்கா ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம போகிறது. சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ முன்ன பக்கவாட்டில் நீங்கள் உருட்டு எடுத்தீங்க இல்லைங்களா? இப்போ பக்கவாட்டில் எடுக்கிறது பதிலாக நீங்கள் இப்போ நின்று இருக்கிற நிலைமையில உங்கள் உடலின் பின்பகுதி கம்பு போய் உருட்டுக்கு எடுத்து சொலட்டி பிடிக்கணும். சரிங்களா? பொறுமையாக சரிங்களா? ரெடி? உருட்டு எடுங்க, எடுங்க, உருட்டு. ஆ ரைட். இப்போ முன்னாடி ரிலீஸ் பண்ணுங்க. ரிலீஸ் பண்ணிட்டீங்களா? சரி, ரைட். இதுதான் உருட்டு. சரிங்களா? இப்போ மறுபடியும் இதே பாடத்தை செய்யுங்க. ரெடி? உருட்டு, ரிலீஸ். இப்போ வெட்டில் கை மாற்றுங்க. ஆ ரைட். ஓகேங்களா? முன்ன வந்து உருட்டுன்னு மட்டும் நம்ம பயிற்சி செஞ்சு பார்த்தோம். இப்போ உருட்டு வெட்டு கைமாற்றல் இப்போ பார்த்துட்டோம். சரிங்களா? இதே பாடத்தை உங்கள் இடது கையால் செய்யுங்க. உருட்டு, ரிலீஸ், வெட்டு, கைமாற்றல். ஆ சரி, மறுபடியும் இன்னொரு முறை செய்றீங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. Ready, start. உருட்டு, ரிலீஸ், வெட்டு, கைமாற்றல். இப்போ இடது கையால் உருட்டு, ரிலீஸ், வெட்டு, கைமாற்றல். ஆ சரி, இப்போ பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ என்ன பாடம் பார்த்தோம்? உருட்டு வெட்டு கைமாற்றல் பார்த்தோம். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போதான் நம்ம பாடத்துக்கு வரோம். சரிங்களா? இந்த பாடத்தோட பெயர் அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உருட்டு தலைவெட்டு கைமாற்றல். சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. சின்ன சூட்சமாக தான், அது ஒன்றும் இல்லை, உங்கள் அழகுக்கு தானாக வந்துடும். சரிங்களா? நான் சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, நீங்களே செஞ்சுக்குவீங்க. சரி, ரைட். இப்போ பாருங்க, இப்போ நம்ம பாடத்துக்கு போகலாம். உருட்டு தலைவெட்டு கைமாற்றல். இப்போதான் நம்ம உருட்டு வெட்டு கைமாற்றல் பார்த்தோம். இப்போ உருட்டு தலைவெட்டு கைமாற்றல் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப அற்புதம், சாதாரணமாக இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, ஏற்கனவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைவெட்டு அந்த பாடம் செய்யும் பொழுது தலைக்கு மேலே நாம் வெட்டு போடணும் எதிர் திசையில். அதாவது வலது பக்கம் கை கம்பு இருந்தால் இடது பக்கம் நம்ம செய்யணும். அப்போ வெட்டு போடும்போது தோலுக்கு மேலே கை போகணும்னு சொன்னால் அப்போ தான் ரொம்ப அழகாக இருக்கும். அது தோலுக்கு மேலே போய் தலைக்கு மேலே எடுத்தால் தான் அதுக்கு பேர் தலைவெட்டு. சரிங்களா? சரி, இப்போ நாம உருட்டு தலைவெட்டு அந்த பாடத்துக்கு நம்ம போகலாம். சரிங்களா? இப்போ முதல்ல வலது கையிலேருந்து ஆரம்பிக்கலாம். பொறுமையாக செய்யுங்க. Ready, start. உருட்டு, ரிலீஸ், ஆ நிறுத்துங்க. இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி, இதுக்கு முன்னாடி காணொலிகள்லாம் சொல்லியிருந்த மாதிரி, இப்போ தலைவெட்டு போடணும். தலைவெட்டு போடும்போது வாரலுக்கு நாம் எடுக்கிற மாதிரி கையை இழுத்து வெட்டு போடணும். அப்போ தான் மிக வேகமாக வரும். சரிங்களா? அதுதான் சுலபமாக இருக்கும். சரிங்களா? இப்போ அதை பார்க்கலாமா? சரி, இப்போ கையை இழுத்து தலைவெட்டு போடுங்க. அவ்வளோதான். Very good. கையை மாற்றிக்கங்க. அவ்வளோதான். ரொம்ப எளிமையான முறை. சரிங்களா? இப்போ வலது கையில் செஞ்சீங்க இல்லையா, இதை அப்படியே இடது கையில் செய்யலாமா? பொறுமையாக செய்யலாமா? Ready, start. உருட்டு, ரிலீஸ், கையை இழுத்து வெட்டு, தலை வெட்டு. Very good. வெட்டு தலைக்கு மேலே போட்டால் தலை வெட்டு. சரிங்களா? சரி, ரைட். இப்போ இந்த பாடத்தில் இப்போ இந்த உருட்டு தலைவெட்டு கைமாற்றல் இந்த பாடம் இருக்கு இல்லைங்களா? இப்போ இதை அதாவது தொடர்ச்சியாக கம்பு நிற்காம ட்ராவல் ஆகிட்டே இருக்கணும். ரொம்ப மெதுவாக மொல்லமாக. சரிங்களா? Ready, start. உருட்டு, ரிலீஸ், தலைவெட்டு, உருட்டு, ரிலீஸ், தலைவெட்டு. சரி, ரைட். இதில் ஒரு சின்ன ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் உருட்டை எடுக்கும்போது நீங்கள் பின்னாடி முதல்ல கை கொண்டு போவீங்களா, கம்பு கொண்டு போவீங்களா, அப்போது பின்னாடி திரும்பி பாருங்க. சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். அப்போதான் உங்களுக்கு வசதியாகவும் இருக்கும், வாட்டமாகவும் இருக்கும். சரிங்களா? அது பொறுமையாக சரிங்களா? நீங்கள் சாதாரணமாக விளையாண்டுட்டு இருக்கிற விளையாட்டு தான், ஒரு சின்ன சூட்சுமம் சொல்கிறோம். ஓகேங்களா? வேகம் அதிகரிக்க. சரிங்களா? இதை பொறுமையாக சரிங்களா? ரெடி. ஆனால் தொடர்ச்சியாக இருக்கணும். ஸ்டார்ட். உருட்டு, பின்னாடி, ஆ ரிலீஸ், கைமாற்றல், வெட்டு, கைமாற்றல். ஆ மறுபடியும் உருட்டு, ரிலீஸ், வெட்டு, தலைவெட்டு, கைமாற்றல். ஆ சரி, ஆ ரைட், புரியுதா? இதுதான் சூட்சமம். அந்த உருட்டு எடுக்கும்போது நீங்கள் பின் திசையில் எடுத்தா பின்னாடி திரும்பி பாருங்க. ஓகேங்களா? வெட்டு போடும்போது முன்னாடி நார்மலான பொசிஷன் இருக்குது. சரி, இதே பாடத்தை உங்களுடைய இயல்பான வேகத்தில், சரிங்களா, இதே நிலைமையில. சரி, ரெடி. அதாவது மு முன்பக்கம் இரண்டு முறை, வலது பக்கம் இரண்டு முறை, இடது பக்கம் இரண்டு முறை. ரெடியா? நின்ற நிலையில், ஓகேவா? நிலையில் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கணும். ரெடியா? ஸ்டார்ட். இப்போ வலது பக்கம், இப்போ இடது பக்கம். அற்புதம், பிரம்மாண்டம். சரி, ரைட். ஆ திரும்புங்க. சரி, ரைட். ஆ இப்போ கவனிங்க. இப்போ நிலையில் நாம் உருட்டு தலைவிட்டு கைமாற்றல் பாடம் பார்த்தோம் இல்லைங்களா? சரிங்களா? சரி, இதுவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனித்திறமைக்கு இப்படி நம்ம ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு நம்ம விளையாண்டு காட்ட முடியாது, காட்டவும் கூடாது. நகர்ந்து, அதாவது கால்கள் நகர்ந்து, அதாவது காலடி பாடத்தோடு இணைத்து செய்ய வேண்டும். அப்போ தான் அந்த தனித்திறமைக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நின்ன இடத்துல நின்று செஞ்சீங்கன்னா ஏதோ வார்ம் பண்ணுற மாதிரி எல்லாம் நினச்சிக்குவாங்க. சரிங்களா? சரி, இப்போது இந்த உருட்டு தலைவெட்டு பாடம் கால் பாடத்துடன், அதாவது கால்களின் நகர்வல் இணைத்து எப்படி நம்ம விளையாடுறது. ஏற்கனவே உங்களுக்கு நான் பாருங்க, வாரல் உருட்டு கைமாற்றல், வெட்டு, சாரி வாரல் தலைவெட்டு கைமாற்றல், வெட்டு தலைவெட்டு கைமாற்றல், எப்படி அந்த ஒரு நடன முறையில் இருக்கின்ற மாதிரி அது நாம ஏற்கனவே பார்த்துருந்தோம். அதே வழியை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது உருட்டு எடுத்து வெட்டு போடும் போதே காலை எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? மறுபடியும் இடது கையிலேருந்து உருட்டு எடுத்து வெட்டு போடும்போது காலை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நடன முறையில் ஒரு ஸ்டெப்பு போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? இதை இப்போ நம்ம பயிற்சி எடுத்துக்கலாமா? முதல்ல ஸ்லோவாக ஒரு டைம் செஞ்சிருங்க, அதுக்கப்புறம் உங்கள் இயல்பான வேகத்தில் செய்யுங்க. ரெடியா? ஸ்டார்ட். உருட்டு, ரிலீஸ், தலைவெட்டு, கைமாற்று. கால் மாற்றிட்டாங்க. மறுபடியும் உருட்டு, ரிலீஸ், தலைவெட்டு, கைமாற்று. அவ்வளோதாங்க. சரி, ரெடிங்களா? ஆ நேரம் இல்லைங்க. சரி, இந்த முறை பின்பற்றுங்க. அந்த நடன அசைவுகள் மூலம் ரொம்ப காண்போருக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ரொம்ப ஏற்கனவே இந்த உருட்டு தலைவெட்டு பாடமே பிரம்மாண்டமான பாடம். இது காலடி பாடத்தோட கால் நவ நகர்வல் அதோட செய்ய செய்யும் பொழுது இன்னும் ரொம்ப ஒரு தித்திப்பாக இருக்குன்ற வச்சுக்கோங்க. அதாவது ஏற்கனவே ஒரு இனிப்பு சாப்பிட்றோம், இன்னும் இன்னும் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கிட்டா ரொம்ப ஒரு தேன் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டா ரொம்ப தித்திப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த பாடம். சரிங்களா? சரி, இப்போ இப்போ இந்த முறையை காலடி பாடத்தோட நீங்கள் இணைத்து செஞ்சீங்க இல்லையா, இந்த உருட்டு தலைவெட்டு என்கின்ற பாடம், இந்த பாடம் உங்களோட இயல்பான வேகத்தில் சரிங்களா? முன்பக்கம் இரண்டு முறை, வலது பக்கம் இரண்டு முறை, இடது பக்கம் இரண்டு முறை. சரிங்களா? ரெடியா? Ready, start. அழகு. இப்போ வலது பக்கம், ரைட். இப்போ இடது பக்கம். ஆ சரி, நேரம் நில்லு, நேரம் நில்லு. ஆ ரைட். எவ்வளோ அற்புதமாக பிரம்மாண்டமாக இருந்தது பார்த்தீங்களா? இது மாதிரி இது போன்று விளையாட்டுக்கள், சுற்றுக்கள், நீங்கள் ஒரு சீனியர் பிளேயர் அப்படின்னாக்கா நான் ஒரு தனித்திறமை, இண்டிவிஜுவல் டேலண்ட் அப்படின்னு ஒற்றை கம்பில் காட்டும்போது இந்த மாதிரி அற்புதமான சுற்றுக்கள்லாம் நீங்கள் சுற்றி காட்டும் பொழுது தனித்திறமையில், அது நடுங்கம்பு பிடி வரிசையில் கைமாற்றல், கைமாற்றல் பார்த்தீங்கன்னா இது உருட்டு கைமாற்றல், இந்த மாதிரி பாடங்கள் நீங்கள் விளையாண்டு காட்டும் போது உங்களுக்கு உங்களை அந்த மதிப்பெண்கள் கொஞ்சம் எல்லா ஆசான்களும் உங்களுக்கு இணைத்து சேர்த்து கொடுக்கின்ற வாய்ப்பு மிக அதிகம். சரிங்களா? அதனால் இதை மிக அதிகமாக பயிற்சி எடுத்துக்கங்க. எல்லாரும் சுற்றுற மாதிரி சாதாரண வாரல் வெட்டு நிலையில் முழிச்சுட்டு இது மாதிரி சுற்றிட்டு போகாமல் இது மாதிரி ஒரு வித்தியாசமான சுற்றுகள், வித்தியாசமான சுற்றுகள்னு கிடையாது, இதை பயிற்சி எடுத்துக்காம சேர்த்துக்காம இருந்திருப்பாங்க, அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. வித்தியாசமான சுற்றுகள் எல்லாமே இது அடிப்படை சுற்றுகள் தான். இப்போ போயிட்டு இருக்க பாடம் எல்லாமே அடிப்படை பாடங்கள் தான். சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் இண்டிவிஜுவல் டேலண்ட், அதாவது தனித்திறமையில, ஒற்றை கம்பு தனித்திறமையில நீங்கள் இணைத்து விளையாடுங்க. ஒரு மிகச்சிறந்த பாராட்டை வாங்கிக்கோங்க, அதிக மதிப்பெண் வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த பாடம் அடுத்த காணொலியில் நாம பார்க்கலாம், சந்திக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே, thank you, bye. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா, புதுசாக நீங்கள் silambam கற்றுக்கிறீங்க, லேர்ன் பண்ணுறீங்க, ஸ்டடி பண்ணுறீங்க, பேசிக் தெரியாமல் இருக்குது அப்படின்னா நம் நம்ம சேனல் பேசிக் இப்போ பேசிக்கில் தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வந்து பிளேலிஸ்ட்டு கொடுத்துட்ருக்கேன். நடுங்கம்பு, நெடுங்கம்பு, கடைக்கம்பு, நடுங்கம்பில் கைமாற்ற பாடங்கள், கடைக்கம்பில் குத்து பாடங்கள், நெடுங்கம்பில் வாரல் வெட்டு அறுப்பு, சரி இப்படியே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துட்ருக்கோம். அதை பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் ஒரு சிலம்ப பிளேயராக வாங்க. இந்த காணொலி, இந்த சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நீங்கள் நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் இதை தெரியப்படுத்துங்க. டெய்லி ஒரு காலையில் ஒரு பத்து நிமிஷம், ஈவினிங் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். சரிங்களா? Okay, thank you, bye.